Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
டீச்சரை குத்திவிட்டாம்பா. ஏங்க டீச்சரா அது?
Thanjavur மாவட்டம் மல்லிப்பட்டினம் அருகே உள்ள சின்னமனை பகுதியைச் சேர்ந்தவர் முத்து. இவரது மகள் ரமணி. 26 வயதான இவர் மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு பணியில் சேர்ந்தார். ரமணிக்கு திருமண வயது நெருங்கிய நிலையில் அவரது பெற்றோர் திருமண வரன் பார்த்து வந்தனர். இந்த சூழலில் அதே சின்னமனை பகுதியைச் சேர்ந்த 30 வயதான மதன் என்பவர் ரமணியை ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். ஆனால் அவருடைய காதலை ரமணி ஏற்காததால் அடிக்கடி அவர் பின்னால் சுற்றி தொந்தரவு செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ரமணிக்கு திருமண வரன் பார்ப்பது தெரிந்தவுடன் மதன் தனது குடும்பத்தினரை அழைத்து கொண்டு ரமணி வீட்டிற்கு பெண் கேட்க சென்றுள்ளார். ஆனால் ரமணிக்கு மதனை திருமணம் செய்வதில் விருப்பமில்லை என கூறியதால் பெண் கொடுக்க அவரது குடும்பத்தினர் மறுத்துவிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த மதன் இரவு முழுவதும் தூங்காமல் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தார். இத்தகைய சூழலில் இன்றைய தினம் ஆசிரியை ரமணி வழக்கம் போல் பள்ளிக்கு சென்று மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மதன் ரமணியை சந்தித்து தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டிருக்கிறார். அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து பள்ளியை விட்டு வெளியே போகும்படி கோபமாக கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த மதன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ரமணியை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் கழுத்து பகுதியில் பலத்த காயமடைந்த ரமணி அந்த இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். வகுப்பறையில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தால் மாணவர்களும் சக ஆசிரியர்களும் நாலாபுரமும் சிதறியடித்து ஓடினர். தொடர்ந்து படுகாயமடைந்த ரமணியை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சேர்ந்து கொண்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே ஆசிரியை ரமணி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து இந்த கொலை தொடர்பாக சேதுபாவாசத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மதனை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், thanjavur அரசு பள்ளி ஆசிரியை குத்தி கொலை செய்வதற்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். ஒருதலை காதலால் வகுப்பறையில் புகுந்து பள்ளி ஆசிரியை ஒருவரை இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.